வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரியன் புதன் சுக்கிரன் ஒரு வீட்டில் இணைந்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க, அப்பதான் யூடியூப் வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். சரிங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? சரி, ஒரு வீட்டில் இந்த கிரக சேர்க்கைகள் இருந்ததுன்னா நிச்சயமா அவர் அதீத புத்திசாலித்தனமாக இருப்பார். சரிங்களா? கல்வியை விட அனுபவ அறிவு வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதிகமாக படிக்கலாம், படிச்சிருப்பாங்க. அதிகமாக சில பேருக்கு படிப்பு வராமல் இருந்ததுன்னா அவங்களுக்கு அனுபவ அறிவு வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். வேலையில் திறமையாக இருப்பாங்க. எதையும் சீக்கிரமாக கற்றுக்கொண்டு அதில் நிபுணத்துவம் பெறுபவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். சரிங்களா? ஏதாவது ஒரு துறையில் கை தேர்ந்தவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த துறையில பெரிய சாதனை புரிய வேண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். தெளிவாக பேசக்கூடியவர்களாகவும், ஒருவர் கேள்வி கேட்டால் அதற்கு சட்டென பதில் கூறுபவர்களாகவும் கண்டிப்பாக இவர்கள் இருப்பார்கள். சூரிய தசையோ புதன் தசையோ அப்படி இல்லைன்னா அதனுடைய புக்திகள் வரும்போது நல்ல க கல்வியில வந்து கை தேர்ந்தவர்களாக கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. சரிங்களா? இதுல சூரியன் சுக்கிரன் பத்து டிகிரிக்குள்ள இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் வந்து அதிகமாக இருக்கும். மனைவியின் அதிகாரம் கை ஓங்கி இருக்கும் வீட்டில். சரிங்களா? எதிர்த்து கேள்வி கேட்காத வரை உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராதுங்க. சரிங்களா? என்னதான் இருந்தாலும் சூரியன் வந்து ஒரு அரசனாக இருந்தாலும் தன்னுடைய மக்களுக்கு வந்து நல்லது செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து அவருக்கு இருக்கும். சரிங்களா? உங்களுடைய மனைவியை நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்காத வரைக்கும் அவங்க உங்களுக்கு அன்பாக அன்பாக பார்த்துப்பாங்க, நல்லபடியாக வந்து சேவை செய்வாங்க, எந்த பிரச்சனையும் வந்து உங்ககிட்ட பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களை எதிர்த்து ஒரு வார்த்தை கேட்டுட்டிங்கன்னா அதீதமாக சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுறவங்களாம் கண்டிப்பாக இருப்பாங்க. தான் சொல்கிறத நான் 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 என்ன வந்து சொல்கிறேனோ அதை வந்து கணவன் வந்து கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவர்களாக கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. சரிங்களா? அதாவது ஆண் ஜாதகத்தில் வந்து இந்த இணைவு இருக்கும்போது பொருளாதார ரீதியாக வந்து ஒரு சில வெற்றிகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சுக்கிரனுடைய ஆட்சி வீடுகள், நட்பு வீடுகளில் இந்த இணைவு வந்து இருந்ததுன்னா, அதாவது இந்த முக்கூட்டு கிரகங்களுடைய இணைவு இருந்து சூரியன் சுக்கிரன் வந்து பத்து டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னா நிச்சயமாக கேட்கவே வேணாம், மனைவி வீட்டில் வச்சது தான் சட்டம் அப்படின்ற நிலைமைக்கு ஆயிடும். ஆனாலும் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுடைய குடும்பத்தை வந்து நல்லபடியாக தான் வந்து வழி நடத்துவாங்க. சரிங்களா? ரொம்ப வந்து நல்லபடியாக வந்து ஒரு குடும்பத்தை வந்து எப்படி வந்து கவனிக்கணுமோ அந்த மாதிரி நல்லா கவனித்து தன்னுடைய குடும்பத்தை வந்து ஒரு செல்வாக்கு மிக்க குடும் குடும்பமாக மாற்றவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. சரிங்களா? சண்டை சச்சரவு கண்டிப்பாக இருக்குங்க. சரிங்களா? சண்டை சச்சரவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ரொம்ப நல்லபடியாக பார்த்துப்பாங்க. சரிங்களா? இதுவே வந்து பெண்களுக்காக இருந்ததுன்னா தகப்பனுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்கும். வந்து ரொம்ப அன்பாக பாசு பார்த்துப்பாரு. சொத்து சுகங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வண்டி வாகன வசதி இதெல்லாம் ஏற்படும். ஒரு நல்ல வேலையும் வந்து சில நேரத்தில் கிடைக்கும்.
தன்னுடைய தகப்பன் வந்து அனைத்து விஷயங்களும் வந்து செய்பவர்களாக கண்டிப்பாக இருப்பார். சரி, இதில் இன்னொரு சூட்சமம் வந்து ஒன்று இருக்குது. அதாவது சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நடுவில் வந்து கண்டிப்பாக சூரியன் இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது சில பிரச்சனைகள் பொருளாதார ரீதியாக பிரச்சனை, எந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்கு இருக்காது. ஆனால் குடும்ப ரீதியாக அதிகமான பிரச்சனைகளை வந்து இது ஏற்படுத்தி விட்டுரும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் சூரியன் அல்லது சூரியன் புதன் சுக்கிரன் இந்த ஆர்டரில் இருந்ததுன்னா, அதாவது சூரியன் வந்து நடுவில் இல்லாமல் கொஞ்சம் ஓரமாக தள்ளி இருந்தார்னா ஒரு நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்க முடியும். ஒரு நல்ல வீடு, வண்டி, வாகனம், ரொம்ப அழகாக வந்து வீடு கட்டுவாங்க. சரிங்களா? ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான ஹோமை வந்து நிச்சயமாக அவங்க கட்டுவாங்க. நகைச்சுவையான மனைவியாக இருப்பாங்க. சரிங்களா? அதாவது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சுக்கிரனுடன் சூரியன் பத்து டிகிரிகளுக்குள்ள இருந்தாலோ, அப்படி இல்லைன்னா புதனுக்கும் சுக்கிரனுக்கும் சூரியன் வந்து நடுவில் இருந்துட்டாலோ மனைவியால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எதிர்த்து கேள்வி கேட்காத வரை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ரொம்ப மனைவியோட அதிகாரம் வந்து க வீட்டில் கை ஓங்கி இருக்கிறது, இதெல்லாம் வந்து நடைபெறும். சரிங்களா? இதுவே வந்து சுக்க சூரியன் வந்து நடுவில் இல்லாமல் வந்து ஓரமாக இருந்துட்டாரு அப்படின்னா நிச்சயமாக வந்து மனைவி வந்து கொஞ்சம் அதிகாரம் மிக்கவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தன்னுடைய புருஷனுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக அவங்க போராடுபவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அதுக்கோசம் வந்து கோவப்படுவாங்க. சரிங்களா? உங்களை விட்டு கொடுக்காம பேசுவாங்க முக்கியமாக. சரிங்களா? வண்டி, வீடு, வாகனம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமையும். நகைச்சுவையான மனைவியாக இருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப வந்து சிரித்து சந்தோஷமாக வந்து கணவன் கூட கணவன் கூட வாழ்பவர்களாக கண்டிப்பாக கண்டிப்பாக இருப்பார்கள். எந்த பிரச்சனையுமே வந்து உங்களுக்கு இருக்காது. தன்னுடைய மனைவியை பேரன்பு கொண்டு நேசிப்பவர்களாக இவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவனை வந்து அன்பாக பார்த்து கொள்பவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். என்னதான் இருந்தாலும் சூரியனும் சுக்கிரனும் ஒரு எட்டு டிகிரிக்குள்ளே இணையக்கூடாதுங்க. சரிங்களா? அதாவது எந்த அளவுக்கு இணையிறாங்களோ, அந்த சூரியனும் சுக்கிரனும் வந்து எந்த அளவுக்கு இணையறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனைவியோட சண்டை சச்சரவுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு அஞ்சு டிகிரிக்கு மேலே இருந்துட்டாலே நிச்சயமாக வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதில் எந்த சந்தேகமும் வந்து வேண்டாம். சரிங்க, என்னுடைய ஜாதகத்தில் வந்து எட்டு டிகிரிக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் வந்து இணைஞ்சிட்டாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஸோ நிச்சயமாக உங்களுடைய மனைவியோடைய பேச்சை வந்து கேட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் மனைவி வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சிருவாங்க. அவங்களுடைய கடமைகளை வந்து கண்டிப்பாக செஞ்சிருவாங்க கண்டிப்பாக. ஆனால் அவங்களோட அதிகாரம் தான் வந்து வீட்டில் வந்து இருக்கும். சரிங்களா? நல்லபடியாக வந்து குடும்பத்தை வந்து நல்லபடியாக வந்து வழிநடத்துவாங்க. எந்த பிரச்சனையுமே இருக்காது. உங்களுக்கு இப்படி வந்து பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கினா சரி, உங்களுக்கு பெருசாக வந்து வீட்டில் வந்து எந்த வேலையும் வைக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கினா சரி.
சரி, வேற ஒரு விஷயத்துக்கு வருவோம். சூரியன் அதாவது சூரியனோட புதன் சுக்கிரன் வந்து ரொம்ப நெருங்கி ரெண்டு பேருமே வந்து அஸ்தமனம் ஆயிட்டாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து இந்த அஸ்தமன தோஷம் வந்து இந்த சூரியனுக்கு சாரி புதனுக்கு வந்து கிடையாது. சரிங்களா? புதன் வந்து எப்படியாவது வந்து தப்பிச்சிடுவாரு. ஆனால் சுக்கிரன் வந்து சில நேரத்தில் வந்து அஸ்தமனம் ஆயிடுவார். அப்படி இருக்கிற பட்சத்தில் சூரிய தசை வந்து உங்களுக்கு நடக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். மற்ற தசைகள் வந்து கம்மியான பலன்கள் தான் தந்தாலும் சூரியனுடைய தசை நடக்கும்போது எந்த அளவுக்கு வந்து மற்ற தசாபுக்திகள், அதாவது புதனுடைய தசாபுக்திகளாக இருந்தாலும் சரி, சுக்கிரனுடைய தசாபுக்திகளாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஆனால் வந்து அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்களோ இல்லை ஆதிபத்தியங்களுடைய பலன்களோ வந்து அந்த கிரகத்தினுடைய தசாபுக்திகளில் குறைவுபடும் போது சூரியன் வந்து அதை அதிகமாக எடுத்து செய்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக வந்து அமைச்சு கொடுப்பாரு. ஸோ அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். சூரியனுடைய தசாபுக்திகள், அதாவது தசா நடக்கும்போதோ இல்லைன்னா புக்தி நடக்கும்போதோ சுக்கிரனுடைய சுக் புதனுடைய இரண்டு பலன்களையும் சேர்த்து அவர் வந்து நல்லபடியாக செய்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து மேம் மேம்பட்ட நிலையை வந்து கண்டிப்பாக அடைய வைப்பார். ஓகே நண்பர்களே, இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதுக்கு வந்து சில பரிகாரங்களும் வந்து நான் சொல்லிடுறேன். சரிங்களா? மன ரீதியான பரிகாரங்கள் அப்படின்னா ரொம்ப இந்த சுக்கிரன் சூரியன் வந்து ரொம்ப இணைச்சிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் மனைவிக்கு வந்து கட்டுப்பட்டு போங்க. சரிங்களா? சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சுக்கிரனுடைய கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. சரிங்களா? இந்த இணைவு வந்து ரொம்ப அஞ்சு டிகிரிக்குள்ளே இணையும் போது தாம்பத்திய உறவுல வந்து கண்டிப்பாக சிக்கல்கள் வந்து கண்டிப்பாக வரும். சரிங்களா? அப்படின்ற போது ஏன் அப்படின்னா சூரியன் சூரியன் வந்து ஏற்கனவே வந்து ஒரு நெருப்பு கிரகம், புதன் வந்து ஒரு அலி கிரகம். என்னதான் இருந்தாலும் வந்து ஒரு அலி கிரகம். ஸோ இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அலி அலித்தன்மையை வந்து எடுத்து தன்னுடைய வெப்பக்கதிர்களாலும் சுக்கிரனை வந்து ரொம்ப வந்து பாதிப்படைய செய்துட்டார் அப்படின்னா ரொம்ப வண்டி வீடு வாகனம் வாங்கறதுல சிக்கல்கள் வந்து ஏற்படும். தாம்பத்திய உறவுல வந்து சிக்கல்கள் ஏற்படும். அதனால் உங்களுக்கும் உங்களுடைய மனைவிகளுக்கு வந்து சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படும். சரி சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் ஒன்று கட்டுப்பட்டு போங்க, இல்லைனா வந்து பெரியவங்களை கூப்பிட்டு கொஞ்சம் பஞ்சாயத்து வச்சு இந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்க பாருங்கள். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சுக்கிரனுடைய கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. பெரிய லெவலில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வந்து குறைவுபடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது சந்தேகம் வந்து இருந்ததுன்னா நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த இணைவு இருக்குது அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் பலன் எடுக்கிறது வந்து எப்படி அப்படின்னு வந்து தெரியலை அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து நான் கீழே வந்து கமெண்ட் பண்ணுறேன். ஸோ கீழே வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் பிளேஸை வந்து கீழே அனுப்புங்க. நான் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ டேஸில் வந்து உங்களுக்கு ரீப்ளை கொடுக்குறேன். ஸோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சில நேரத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில்.